எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சூப்பரான சோயா சங்க்ஸ், அதாவது சோயா உருண்டை இருக்கு இல்லையா, இந்த சோயா சங்க்ஸ் வச்சு ஒரு கிரேவி செய்ய போகிறோம். அதுக்கு நான் சோயா வந்து பெரிய சைஸ் சின்ன சைஸ் ரெண்டுமே எடுத்திருக்கேன். உங்ககிட்ட எது இருக்கோ நீங்கள் அதை எடுத்துக்கலாம். நல்லா தண்ணி காய வச்சுட்டு அந்த சுடு தண்ணியில் அதை போட்டு கொஞ்சம் நேரம் ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுருங்க. இப்போ கடாயில் கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கலாம். நம்ம ஒரு மசாலா வறுத்து அரைச்சி தான் இந்த கிரேவி செய்ய போகிறோம். ஸோ அதனால் ஆயில் சூடானதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். அப்புறம் கொஞ்சமாக வந்து சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூடவே வந்து இந்த பட்டை சோம்பு வகைகள் எல்லாமே நம்ம ஒன் பை ஒன் வந்து ஆட் பண்ணிக்க போகிறோம். அதில் ஒரு சின்ன துண்டு பட்டை, கொஞ்சம் கல்பாசி, 2 ஏலக்காய், ஒரு 2 கிராம்பு, ஒரு சின்ன அன்னாசி பூ, இது எல்லாத்தையுமே நம்ம சேர்த்து இதோட சேர்த்து வதக்கி அரைக்க போகிறோம். இது கூடவே வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து விதை மல்லி எடுத்துக்கோங்க. இந்த மசாலாவை தான் நல்லா வறுத்துட்டு இதை நல்லா நம்ம பேஸ்ட்டாக அரைச்சி தான் நம்ம இந்த கிரேவி செய்ய போகிறோம். இது இப்படி நல்லா வறுத்து அரைச்சி நம்ம செய்கிறதுனால இந்த மசாலா வந்து ரொம்ப நல்லா சூப்பரான டேஸ்ட்டில் இருக்குங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகா நான் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் வரமிளகா போடலைன்னா காரத்தூள் கூட போட்டுக்கலாம். ரெண்டே ரெண்டு பல் பூண்டு சேர்த்துருக்குறேன். பூண்டு அப்புறமா முந்திரி பருப்பு. முந்திரி பருப்பு வந்து ஒரு 6லேருந்து 7 முந்திரி பருப்பு, ஒரு கைப்பிடி நிலக்கடலையும், இது ரெண்டில் ஏதாவது ஒன்று கூட சேர்த்துக்கலாம். ரெண்டும் சேர்த்தாலும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த ரெண்டும் தான் வந்து கிரேவிக்கு உங்களுக்கு நல்ல ஒரு கொழுகொழுப்பும் ஒரு திக்னஸும் ஒரு டேஸ்ட்டும் கொடுக்கும். ஸோ அதனால் முந்திரி பருப்பும் கடலைப்பருப்பும் கண்டிப்பாக போட்டுக்கோங்க. இதை சேர்த்து முடித்ததுக்கப்புறமா ஒரு சில் தேங்காய் அளவுக்கான துருவல் வந்து நான் சேர்த்துக்கிறேன். தேங்காய் துருவல் சேர்த்துட்டு இதை நல்லா வந்து சிம்மில் வச்சுருங்க. அடுப்பை கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சுட்டு லைட்டாக வதக்குனதுக்கப்புறம் சிம்மில் வச்சுட்டு நல்லா அந்த தேங்காவை நல்லா அந்த பேன் ஃபுல்லாக பரப்புகிற மாதிரி அப்படி நல்லா பரப்பி கொஞ்ச நேரம் அப்படியே விட்டுட்டிங்க அப்படின்னா இது கொஞ்சம் கொஞ்சமாக நல்ல கலர் மாதிரி நல்ல இந்த அளவுக்கு டார்க் ப்ரௌன் கலரில் வரணும். அந்த தேங்காய் மட்டும் சில நேரம் வந்து நல்லா கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு குழம்புக்கெல்லாம் நல்லா ப்ரௌனாக வறுத்து வைப்பாங்களா, அந்த அளவுக்கு நீங்கள் தேங்காய் ப்ரௌனாக வர்ற அளவுக்கு நீங்கள் வறுத்தரணும். அதுதான் இந்த குழம்புக்கு வந்து ரொம்ப டேஸ்ட் கொடுக்கும். ஸோ அதனால் அது நல்லா வறுத்ததை அப்படியே எடுத்து தனியாக வச்சு ஆற வச்சுருங்க. இப்போ மறுபடியும் கடாய் அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சமாக ஆயில் விட்டுட்டு இப்போ இதுக்கான கிரேவி பண்ணுறதுக்கான தாளிப்பு பார்த்துடலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு ஓரளவு படப்படன்னு பொடிக்கட்டும். பொடிஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக வந்து வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கிறேன், அதை ஆட் பண்ணிக்கோங்க. அதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். அதில் நம்ம வந்து வெங்காயம் போட்டு அரைக்கிறதா இருந்தாலும் அரைக்கலாம், அதுவும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நான் வந்து வெங்காயம் சேர்க்கல, வெறும் பூண்டு மட்டும் தான் நான் சேர்த்துருக்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு தக்காளி பழமும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி பழமும் நல்லா சின்னதாக கட் பண்ணிட்டு மீடியம் சைஸில் 2 தக்காளி பழம் நான் ஆட் பண்ணியிருக்கிறேன்.
தக்காளி பழம் வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கணும். ஸோ அதனால் நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு அதை நல்லா வதக்கிட்டுருங்க. அதுக்குள்ளேயும் இது நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறமா இதை நல்லா பிழிஞ்சு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த கிரேவி பண்ணுறதுக்கு நம்ம தக்காளி வெங்காயம் போட்டு வதக்கியிருக்கோம் இல்லையா, அதில் வந்து கொஞ்சமாக வந்து மஞ்சள் தூள், கொஞ்சம் மிளகாய் தூள், கொஞ்சமாக சீரகத்தூள், அப்புறம் தனியாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இதுக்கு தேவையான குழம்பு மிளகாய் தூள் உங்கள்கிட்ட இருக்குது அப்படின்னா குழம்பு மிளகாய் தூள் வைக்கலாம். இல்லைன்னா ஏதாவது masala powders, non veg masala powders ஏதாவது வச்சுருக்கீங்கன்னா அதை ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஏதாவது மசாலா பவுடர்ஸை நம்ம இதோட சேர்த்து பண்ணும்போது டேஸ்ட்டு கொஞ்சம் நல்லாவே இருக்கும். ஸோ பொடிகள் எல்லாம் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு அடுப்பை நல்லா குறைச்சி வச்சுக்கோங்க. இப்போ இது நல்லா அந்த பச்சை வாடெல்லாம் போகணும். இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த கிரேவி தேவையான உப்பை நம்ம ஆட் பண்ணியாச்சு. இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணினால ரொம்ப சேர்க்க வேண்டியதில்லை. இந்த மசாலா வந்து நல்லா உங்களுக்கு பச்சை வாடை போய் இந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் ஒன்று சேர்ந்து வரணும். அந்த அளவுக்கு வரந்தண்ணியை நம்ம வந்து தண்ணி மட்டும் சேர்த்துக்கலாம். சேர்த்து இது நல்லா கொதிக்க விட்டுறலாம். இது நல்லா பச்சை வாடை போனதுக்கப்புறமா நம்ம நல்லா பிழிஞ்சு வச்சுருக்கிற அந்த சோயா சங்க்ஸ் இருக்கு இல்லையா, நல்லா வெந்நீரில் போட்டு பிழிஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த சோயா சங்க்ஸை அப்படியே ஆட் பண்ணிக்கலாம். அதில் இது வேணும்னா நீங்கள் பெருசாக உள்ளதாக ரெண்டு ரெண்டு பீஸாக இப்போ நீங்கள் வந்து கட் பண்ணிவிட்டு நீங்கள் கூட போட்டுக்கலாம். நான் அப்படியே அந்தந்த ஷேப்பை அப்படியே போட்டுக்கிறேன். பெருசாக இருக்கிறத நீங்கள் கட் பண்ணி போட்டிங்கன்னா உங்களுக்கு இன்னும் கூட நல்லா அதில் வந்து உப்பு காரம் உங்களுக்கு இறங்கும். இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, ஃபஸ்ட்டு வதக்கி அரைச்சிருந்த அந்த மசாலா பேஸ்ட்டு வந்து நல்லா தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன். அதை வந்து இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி இந்த மசாலாவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. கொஞ்சமாக மிக்ஸி ஜார் கழுவுன அந்த தண்ணியும் சேர்த்துட்டு நல்லா இதை ஈவனாக மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த கிரேவி நல்ல காரசாரமாக நல்லா சப்பாத்தியோட பூரியோடலாம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கடையிலலாம் பெப்பர் கிரேவி ஏதாவது நம்ம வாங்குகிறோம் அப்படின்னா அதெல்லாம் என்ன ஒரு கலர் வரும், அந்த ஒரு கலர் வந்து உங்களுக்கு இந்த மசாலா வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இப்போ வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா வந்து கொதிக்க விட்டுடலாம். இப்போ வந்து இந்த சோயாலாம் மூழ்கிற அளவுக்கு கொஞ்சம் அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. ரொம்ப தண்ணி ஊற்றுனீங்கனாலும் உங்களுக்கு விட விடன்னு ஆகிடும். ஆனால் நம்ம முந்திரி பருப்பு அப்புறம் நிலக்கடலை பருப்பெல்லாம் போட்டிருக்கிறதுனால உங்களுக்கு குழம்பு கொஞ்சம் திக்கன் ஆகும். ஸோ இதை கொஞ்சம் நேரம் சிம்மில் வச்சு நல்லா மிதமான சூட்டில் வச்சுக்கோங்க. சிம்மில் கூட இல்லை, மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா ஒரு லிட்டை போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். எல்லா பக்கமும் நீட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பார்த்தீங்களா. இந்த அளவுக்கு நீங்கள் கொதிக்க விடணும். இந்த அளவு எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நீங்கள் கொதிக்க விட்டால் தான் அந்த கிரேவி ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கடைசியாக கொஞ்சமாக வந்து பெப்பர் தூள் நான் போட்டுக்கிறேன். ஒரு வேளை எனக்கு இதுவே காரமாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து பெப்பர் தூள் அவாய்ட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா இதை பெப்பர் போட்டு இறக்குனீங்க அப்படின்னா சூப்பரான ஒரு கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. இதை வந்து நீங்கள் வேறு வெஜிடபிள்ஸ் போட்டு செய்கிறத விட இந்த சோயா போட்டு பண்ணால் மட்டும்தான் இந்த ஸ்டைல் பண்ணுறதுக்கு உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஸோ சூப்பரான ஒரு சோயா சங்க்ஸ் கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.